எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தே தேவா பதில் தாருமே. எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன் தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே உம்மை நான் நாடி வந்தேன். சோராது ஜெபித்தீட ஜெபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. தயை கேட்டு உம் பாதம் வந்தேன், தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன் தேவா பதில் தாருமே. தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே உம்மை நான் நாடி வந்தேன். தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே உம்மை நான் நாடி வந்தேன். உம்மோடு என்னாலும் உறவாட அருள் செய்யுமே. கர்த்தாவே உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே. தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன் தேவா பதில் தாருமே. தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன் தேவா பதில் தாருமே. நம்பிக்கை இல்லாமல் அழிகின்ற மாந்தர்களை மீட்டிடும் என் இயேசுவே, போராடி ஜெபிக்கின்றேன் நாதா, எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன் தேவா பதில் தாருமே. தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே உம்மை நான் நாடி வந்தேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் காலை பொழுதிலே உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளவும் ஜெபிக்கவும் தேவன் கொடுத்திருக்கிற மாபெரும் கிருபைக்காக நான் தேவனை துதிக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவுகிற கண்கள் என்று சொல்லி, நம்முடைய ஆண்டவருடைய கண்கள் இந்த பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. நல்லோர் மேலும் தீயோர் மேலும் நன்மையையும் தீமையையும் வர்ஷிக்க பண்ணக்கூடிய தேவன் ஏன் பூமியில் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அவரை நம்புகிறவர்கள் அவரைப் போல பரிசுத்தமாய் வாழ்கிறார்களா இல்லையா என்று அறிவதற்காக அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோபுவின் புஸ்தகத்தை நான் வாசிக்கும் போது ஒரு நாள் தேவபுத்திரர் நடுவில் சாத்தானும் வந்து நின்றான் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது தேவன் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்று சொன்னபோது அவன் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு வருகிறேன் என்று சொன்னான். பூமி எங்கும் உலாவிக் கொண்டு வருகிறேன் என்று சொன்னபோது ஆண்டவர் அவனை பார்த்து கேட்டார், என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ? காரணம் என்ன? சாத்தானுடைய கண்கள் யோபுவின் மேல் படுவதற்கு முன்னதாகவே ஆண்டவருடைய கண்கள் அதை அறிந்து இருந்தது, அதை கவனித்து கொண்டிருந்தது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கண்கள் இன்றைக்கும் தம்முடைய பிள்ளைகளுக்காக உலாவிக் கொண்டிருக்கிறது. பூமி எங்கும் உலாவுகிற அவருடைய கண்கள். வேதத்தில் பார்க்கிறோம், சொருபபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்த்தது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஏழு கண்களும் சொருபபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலின் மேல் சந்தோஷமாய் பார்க்கும் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த அதிகாலை வேளையில் ஆண்டவருடைய கண்கள் உங்களை சந்தோஷத்தோடு பார்க்கிற கண்களாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷக ரத லபகன தீரபவுடல ரியந்தரல பகதுருவி ஷகதரல பகடரதனி அங்கலரபா. சத்ருவின் கண்கள் உங்கள் மேல் படுவதற்கு முன்னதாகவே தேவனுடைய கண்கள் உங்கள் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆகவே தான் உபாகமம் பதினொன்று இருபத்தாறுல சொல்லும்போது, தேவனாகிய கர்த்தருடைய கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி, உன் மீது ஆண்டவருடைய கண் வைக்கப்பட்டிருக்கிறது சகோதரனே, சகோதரியே, உன் மீது ஆண்டவருடைய கண் வைக்கப்பட்டிருக்கிறது. வாலிபனே, வாலிப தங்கச்சி, தம்பி, உன் மீது ஆண்டவருடைய கண் வைக்கப்பட்டிருக்கிறது. தகப்பனே, தாயை, உன் மீது ஆண்டவருடைய கண் வைக்கப்பட்டிருக்கிறது. அது உலாவி கொண்டிருக்கிற கண்களுடைய கண்கள், உன்னை உற்று கவனித்து கொண்டிருக்கிற கண்கள், உன்னை பராமரித்து பாதுகாக்கின்ற கண்கள், சத்துருவின் இஷ்டத்துக்கு உன்னை ஒப்புக்கொடாதபடி காக்கிற கண்கள், அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவுகிற கண்கள், அது அழகு கண்கள். அந்த கண்கள் இந்த கால வேளையில் உனக்கு இறங்கும்படி உன்னை உற்று பார்க்கிறது. கண்களை மூடி ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த நாளிலும் கூட அப்பா உம்முடைய கண்கள் எங்களை உற்று கவனிக்கிற கண்களாக இருக்கிறபடியினால், உலாவிக் கொண்டிருக்கிற கண்களாக இருக்கிறபடியினால், வைக்கப்பட்டிருக்கிற கண்களாக இருக்கிறபடியினால், எல்லா தீமையினின்றும் பிசாசின் வல்லமைகளினின்றும் பொல்லாங்கான சகல காரியங்களினின்றும் எங்களை விலக்கி காக்கிற கண்களாக இருக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இந்த வார்த்தைகளை கேட்கிற, இந்த ஜெபத்தில் பங்கு கொள்கிற ஒவ்வொருவரையும் உடைய கண்கள் கவனிப்பதாக, உலாவிக் கொண்டிருக்கிற உம்முடைய கண் எங்கள் மீது ஆண்டவரே உலாவட்டும் ஐயா, எங்கள் மீது அது அசைவாடட்டும் ஐயா. இந்த கண்களின் ஒளி எங்களை இருதயத்தை பூரிப்பாக்கட்டும். இப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you. இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு அறியப்படுத்துங்கள், தெரிந்தவர்களுக்கெல்லாம் அனுப்பி வையுங்கள். ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்குமானால் அதன் பலன் உங்களுக்கு பரலோகத்தில் மிகுதியாக இருக்கும். God bless you.